ஹலோ விவர்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இந்த தெரியுதான்னு பாருங்கள். பர்பிள் கலரில் அவரை பூ பூத்து மரத்தில் காய் வச்சுருக்கு பாருங்கள், அவரைக்காய். இதை நல்லா ஜூம் பண்ணி எடுத்திருக்கேன். வரிசையாக ஒரு பத்து அவரை இருக்குது அந்த ஒன்றில் மட்டுமேவும். எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். நம்ம அப்படியேவும் கீழே வருவோம். எவ்வளோ தூரத்தில் போயிருக்கு போய் இருக்குது பார்த்தீங்களா? இன்றைக்கி நம்ம ஒரு ஃபெர்டிலைசர் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம செடியோட வளர்ச்சியை பார்த்துக்கிடுவோம். எல்லாம் நல்லா சிறப்பாக வர்றாங்க. காய் பூ எல்லாமே நல்லா சிறப்பாக வருது. இந்த செவந்தி கண்ணை பாருங்கள், இது ஒரு மாதிரி டார்க் மெரூன் கலரில் வருது. அது ஒரு இந்த கன கனகாம்பர கலர் மாதிரி மே வருதுல்ல, இது ஒரு டார்க் கலரில் வருது. எல்லா செடியுமே நல்லா சிறப்பாக இருக்குது. கத்திரிக்காய் என்ன செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க, காய் வர ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த பாருங்க, பழையபடி கத்திரிக்காய் எல்லாமே காய் வர ஆரம்பிச்சிட்டு தெரியுதான்னு பாருங்கள். குட்டி குட்டியாக வர ஆரம்பிச்சிருச்சு. நல்லா தடுவும் பிடிச்சிக்கிடுச்சு. காலையில் பனி ஓவராக இருக்குதா, நான் நல்லா தடுவும் பிடிச்சிக்கிடுச்சு. இது யாரும் இல்லை விவர்ஸ், இதில் ஒரு பச்சை வெட்டுக்கிளி இருந்துச்சு. அதுதான் அந்த கீரையெல்லாம் சாப்பிட்டுக்கிட்டு இருந்துச்சு. காலையில் தான் ஒன்று ப தண்ணி தெளிக்கும் போது பறந்துச்சா, எடுத்து கொன்னே போட்டாச்சு. அதை செடியெல்லாம் எவ்வளோ சிறப்பாக இருக்குன்னு பாருங்கள். வேறு ஒன்றும் இல்லை, நேற்று நம்ம பஞ்சகாவியா விட்டுருக்கோம். அடுத்தடுத்து என்ன செய்யக்கூடாது, நம்ம உரங்கள் கொடுத்துக்கிட்டே இருக்கக்கூடாது. அதுக்கு தான் இப்போ என்ன செய்ய போகிறோம், நம்ம எப்பயும் ஊற்றுற மாதிரி காய்கறி கழுவுன தண்ணி, பருப்பு கழுவுன தண்ணி, இதெல்லாம் அதைத்தான் என்ன செய்ய போகிறோம், நம்ம இப்போ கொடுத்து விட போகிறோம். அதுக்குள்ள நேற்று நான் லெமன் புழிஞ்சனால லெமன் தோலையும் போட்டு என்ன செஞ்சுருக்கேன், இங்கே பாருங்கள் வியூவர்ஸ், லெமன் தோல், அப்புறம் இஞ்சி டீயில் போட்ட இஞ்சி தோல், வெங்காயத்தோல், வெள்ளைப்பூடு தோல், அதை கூட டீ வடிகட்டினது எல்லாத்தையும் போட்டு வச்சுருக்கேன். இதைத்தான் என்ன செய்ய போகிறேன், செடிகளுக்கு இன்றைக்கி கொடுத்து விட போகிறேன். இந்த லெமன் தோல் இதெல்லாம் கொடுக்குறதுனால என்ன செய்யாது, பூச்சிகள் வராது. இந்த குட்டி குட்டி பூச்சிலாம் இலையை தாக்குதில்ல, அதெல்லாம் என்ன செய்யாது, நமக்கு நம்ம செடிகளுக்கு வராது. செடி நல்லா சிறப்பாக இருக்கும். வெண்டைக்காலாம் அடுத்து பூ பூத்துருச்சு பாருங்கள், வரிசையாக பூத்துக்கிட்டு வராங்க. கத்திரிக்காயெலாம் நிறையா பூ வந்துருச்சு. இந்த செ வாடாமல்லியை நேற்று ஒரு பத்து பூ எடுத்து எண்ணெயில் கா வதக்கி எண்ணெயை நல்லா தேங்காய் எண்ணெய் விட்டு காய்ச்சி வச்சுருக்கேன். காலில் பாதத்தில் வெடிப்பு இருந்தால் அதை என்ன செய்யலாம், நம்ம போட்டு விடலாம். நித்திய கல்யாணம் அடுத்த பூ பூத்துருச்சு பாருங்கள்.
இது என்ன கொடின்னு கேட்டிருந்தேன், யாரும் இன்னும் சொல்லலை, தெரிஞ்சால் சொல்லுங்கள். இதுவும் புடலங்காய் கொடியாக இருக்குமோன்னு சந்தேகமாக இருக்குது. இது வெத்தலை செடியோடு சேர்ந்து வருது, தெரிஞ்சால் சொல்லுங்கள். செடி எல்லாமே எவ்வளோ சிறப்பாக இருக்குன்னு பாருங்கள். இந்த பனி காலத்தில் காலையில் கொஞ்ச நேரம் கூட வெளியே வர முடியல, வந்தாலே நமக்கு சேர மாட்டுக்கு, நல்லா தடுவும் பிடிச்சிக்கிடுச்சு. இங்கே பாருங்கள் பஸ், கீழேயும் ஒரு பீக்கங்காய் வந்து காய் இதாக இருக்குது. இதில் எத்தனை காய் பெருசாகும் தெரில. நம்ம பட்டாம்பூச்சிக்கிட்டையும் வண்ணத்து பூச்சிக்கிட்ட தான் கேட்கணும் பெருசாகிறதெல்லாம். இந்த இங்கனக்குள்ளே ஒன்று இருந்துக்கு, நான் அதே கவனிக்காமல் விட்ருக்கேன். இங்கே பாருங்கள், இங்கே ஒன்று, இந்த ஒன்று. இது ஒரு மாதிரி வெம்பி போச்சு, பாலினேஷன் ஆகலை உங்களுக்கு. இந்த பக்கம் ஒரு காய் பெருசாகிடுச்சு பாருங்கள். இப்போதைக்கு பீக்கங்கால ஒன்று ரெண்டு, இந்த இடத்துல ஒரு காய் வந்ததை நான் கவனிக்காமல் விட்டுட்டேன். அது பாலினேஷன் ஆச்சான்னு தெரில. அதே மாதிரி இங்கனக்குள்ளக்க ஒரு காய் வந்திருக்குது. இன்னும் எங்களுக்கு எங்கேயோ ஒரு பூ பார்த்தனே. வரிசையாக இப்போ பீக்கங்காய் நிறைய வருது. எல்லாமே நம்ம இயற்கை உரம் கொடுக்குறோம்ல, அது நேற்று பஞ்சகாவியாக கொடுத்துருக்கோம். சும்மா சிறப்பாக இருக்கும், காயெல்லாம் நல்லா திரட்சியாக வரும். அடுத்தாப்புல இந்த தக்காளி என்ன செய்யணும், இன்னும் ஒரு நாலு நாளையில், அன்றைக்கி ஒரு நாள் அணில் ஒன்றை கடித்து கீழே தூக்கி போட்டுருச்சு. இன்னும் இதில் ஒரு அஞ்சு காய் கிடக்கு, குட்டி குட்டியாக தான் இருக்குது. இந்த இங்கே ஒரு ரெண்டு கிடக்கு பாருங்க. அது மாதிரி இந்த அங்கிட்டு கூடி கீழே கூடி ரெண்டு கிடக்குது. மிளகாலையும் இப்போ நிறைய பூ வந்துருச்சு. எல்லாமே இயற்கை உரம் கொடுக்கறனால நல்லா சிறப்பாக இருக்குது. கத்திரிக்காயும் இப்போ நல்லா வர ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம வச்ச செடி எல்லாமே சிறப்பாக இருக்குது வியூவர்ஸ். எல்லாத்துக்கும் காரணம் இயற்கை உரம் தான். அதனால் கூடுமான வரைக்கும் என்ன செய்யுங்க, இயற்கை உரம் கொடுத்துக்கிட்டே வாங்க, செடி நல்லா சிறப்பாக இருக்கும். இந்த எங்களுக்கு ஒரு குட்டி கத்திரிக்காய் கிடக்கு பாருங்கள், இந்த கிடக்கு பாருங்கள். திருப்பி கத்திரிக்காய் காய்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. பாவக்காயில் இந்த இப்போ ஆண் பூவாக வருது. அடுத்தாப்புல தான் என்ன செய்யும், பெண் பூக்கள் வர ஆரம்பிக்கும். எவ்வளோ சிறப்பாக இருக்குன்னு பாருங்கள். இது மாதிரி இந்த தக்காளி செடியிலையும் பாருங்கள், தக்காளி பெருசாகிக்கிட்டு வர்றாங்க, தெரியுதான்னு பாருங்கள். எல்லாமே நல்லா சிறப்பாக இருக்குது. அதனால் நீங்கள் நான் என்னோடய வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். Jothi Farming subscribe பண்ணிக்கோங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த உரம் என்னென்ன உரம் கொடுக்குறேன்னா அதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். கொடுத்தீங்கன்னா சரி, செடி உங்களுக்கு நல்லா சிறப்பாக வரும். இந்த வந்து பாருங்கள், தேன் எடுக்குது பாருங்கள். இதுதான் நமக்கு பாலினேஷனுக்கு உதவி செய்கிறவங்க. எவ்வளோ தான் சூப்பராக வருது பாருங்கள். இந்த தக்காளி செடியில் உள்ள பூவில் போய் உட்காருது பார்த்தீங்களா? எல்லாம் இயற்கை உரம் கொடுத்தா தான் இந்த தேனீக்கள்லாம் வரும் நமக்கு. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.